தான் ஆகுது. இப்போ அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து முரண்பாடு ஏற்பட்டு பிரச்சனை நடந்திருக்கிறதா அந்த பொண்ணு ஹேங்கிங் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஆனால் இந்த மரணத்தில் தான் சந்தேகம் இருக்குது அப்படின்னு உறவினர்கள்
அது புகாரில் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்கிறாங்க. இது நடைமுறையில் இருக்கு.
நாங்களும் அதை தான் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதனால வந்து அவங்க பேரண்ட்ஸ் என்னன்னாங்க, இது வந்து ஏற்கனவே வந்து அவர் அந்த பையன் வேலைக்கு போகிற இடங்கள்லாம் வேற பெண்களோட தொடர்புல இருக்கிறதுனால, வேற பெண்கள் மேலே அஃபையர் இருக்கிறதுனால தொடர்ந்து சண்டை இருக்கிறதா இந்த உறவினர்கள்ட்ட பேசும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்குது.
இல்லீகல் கான்டாக்ட் நிறைய இருக்கிறதாக சொல்கிறேன்.
அப்படிங்க அந்த புகார் கொடுங்க.
இந்த மாதிரி இந்த புகாரில் இல்லைங்க அது.
அந்த புகாரில் வந்து அந்த தகவலை அவங்க எதுவும் சொல்லலை எங்களுக்கு.
இல்லை சார், அதை தான் நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் சார்.
சார் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதான் நீங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள்
அதை தான் இப்போ என்னன்னா
ரெண்டாவது புகாரில் சொல்லியிருப்பாங்க.
அதை நாங்கள் கருத்தில் கொண்டுக்கிறேன்.
அவங்க பதட்டத்தில் இருக்கும் போது இப்போ சில விஷயங்களை விட்டுருவாங்க.
நாங்கள் பதட்டம்லாம் யாரும் பதட்ட மாட்டோம்.
நீங்க இல்லை, ஒரு டெத்து ஏற்பட்டா
நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆசுவாசப்படுத்தி அமைதியான முறையில் தான் அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் நம்ம வந்துட்டு பண்ண விசாரணை பண்ணோங்க.
இல்லை அது நீங்க நாங்கன்னு இல்லை, நாங்கள் என்ன சொல்லணும்னா ஒரு டெத்துன்னு நடந்தது கூட அந்த உறவினர்களுக்கு ஒரு இயற்கையாக ஒரு பதட்டம் வரும் இல்லையா? அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் அதை தான் ஒவ்வொருத்தரையும் விசாரிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் என்ன வந்து அந்த விசாரணையை வந்து நாங்கள் நேரடியாக அந்த பகுதிக்கு போய் பார்க்கணும்.
சரிங்க, நீங்கள் போய் பண்ணுறீங்க.
ஆமாம், பக்கத்தில் உள்ளவங்களே நாங்கள் பகுஜன் சமாஜ் மு கண்ணன் நான் ஒரு
நம்ம பேருங்க தெரிஞ்சுக்கலாம். நான்
கார்டு இருந்தால் கொடுத்துருங்க.
ஒருங்கிணைப்பாளர். இல்லை
ஏட்டா ஏட்டா நோட்டு ரெட்டாங்க. சரிங்க
நாங்கள் போய் நேரடியாக வந்து ஒரு விஷயம் பார்க்குறோங்க சார்.
சரிங்க. அது வரைக்கும் நாங்கள் இறந்த பிணத்தை அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னாங்க. நாங்கள் இப்போ இன்றைக்கி எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் அவங்களுக்காக நாங்கள் சிரமப்பட்டு பண்ணோம்னு சொல்லி இந்த தோழர் உங்களுக்கு கூட உங்களுக்கெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
இல்லை அதான் இப்போ எங்கள் தோழமை அமைப்புகளோடு நாங்கள் போயிட்டு
இப்போ நாங்கள் இல்லை கேட்டாங்க, இப்போ நாங்கள் என்ன மருத்துவமனைக்கு என்ன பதில் சொல்கிறது?
மருத்துவமனைக்கு ஒன்றும் இல்லை சார். நாங்கள் முதல்ல எங்கள் தோழமை அமைப்புகளோட நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
இல்லை நாங்கள் மருத்துவமனைக்கு என்ன பதில் சொல்கிறது தெரிஞ்சு சொல்லுங்கள் எங்ககிட்ட.
இல்லை அதுதான் சார் சொல்கிறேன், நாங்கள் ஒரு விஷயம் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போலீஸுக்கு நான் தகவல் சொல்கிறோம்.
இதை நாங்கள் எப்படி மருத்துவமனைக்கு சொல்ல முடியும் இந்த தகவலை?
இல்லை சார், நீங்கள் அந்த எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நாங்கள் எங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது அவ்வளோதானே ஆகும். நாங்கள் போயிட்டு அதுக்குள்ளே நாங்கள் பார்த்துட்டு வந்து
இல்லைங்க, நாங்கள் இதை மருத்துவமனை சொல்ல முடியும்.
சார் தோழர், அது கூட நம்ம பார்த்துக்கலாம்.
ஏன்னா அடுத்தடுத்து
நம்ம போய் பார்க்கறது நம்ம அது இஷ்யூவே அது கூட வேண்டிய நமக்கு.
எங்களுக்கு வந்துட்டு விஷயம் இருக்குது. ஏன்னா நாங்கள்
வாங்க வாங்க மேடம் வாங்க.
சார் இது ஒன்றும் இல்லை சார், இது மேக்ஸிமம்
நம்ம அவர் வந்துட்டு பர்சனல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு.
எஸ்எஸ்டி அட்ரஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல
பர்சனல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு வந்துட்டு எஸ்ஓசி நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் பாடி வாங்குவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
கணக்கு
அவர் வந்துட்டு புகார் சம்மந்தமாக வந்துட்டு
இல்லை மேம், நாங்கள் எதுக்குன்னா ஒரு விஷயம் பார்த்துக்கிறோம்னு சொல்லி தான் நாங்கள் என்ன லொக்கேஷன் போகலைங்கிறதுக்காக சொன்னது ஒன்று.
அவர் ஒன்றா சொல்லிட்டு போதுங்க.
இது ரெண்டாவது என்னன்னா, இந்த கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்குது.
நம்ம பேர் அட்ரஸ்லாம் வாங்கிக்கோங்க, நம்ம தோழர்கள் அட்ரஸ்லாம் வாங்கிக்கோங்க. நீங்கள் அவர் சொல்லக்கூடிய தகவலை நம்ம வந்து பதிவு பண்ணிக்கிறோம்.
இது இன்டர்கஸ்ட் மேரேஜாக இருக்கிறதுனால அவங்க பேரண்ட்ஸ் என்னன்னா கம்யூனிட்டி ரீதியாக எங்கள் பொண்ணை வந்து ஏற்கனவே டார்ச்சர் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க, எங்களே பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நோட் வாங்க.
இந்த இப்போ போட்டுக்க எஃப்ஐஆர் வந்து எஸ்எஸ்சி கிரிமினல்ஸ் ஆக்ட் கீழே வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து ஆர்டர் பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு இன்னைக்கு வழங்கக்கூடிய நிவாரண தொகை இருக்கு இல்லையா, அந்த நிவாரண தொகை வந்து நீங்கள் வழங்கணும். இது ரெண்டும் வந்து இப்போ நீங்கள் வந்து அதை யார்கிட்ட தகவல் சொல்லணும், அது என்னவோ அதை நீங்கள் அரசு ரீதியில் அதை முடிவெடுங்க. அதை பேசின பிறகு அது வந்து தெளிவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பாடி அவங்க வாங்கிக்குவாங்க.
இதெல்லாம் பண்ணி நம்ம ஆல்டர் பண்ணோம்.
இல்ல இல்ல, முதல்ல இப்ப போட்டுருக்க எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண சொன்னா கேட்குறேன். அதுதான் மேம்.
194 போட்டு பிஎம்எஸ்ல பழசு ஐபிசியில் அது 174ங்க மேடம்.
அதாங்க 94 பிஎன்எஸ்எஸ்ல நாங்கள் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம்.
இப்போ என்னன்னு அவர் சொன்னதே அந்த மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வாங்க தம்பி, இவங்க பிளட் ரிலேஷன் அவங்க அக்காவா என்ன சொல்கிறாங்க, அவங்க தங்கச்சிங்க
விசாரணை வந்துட்டு மேற்கொண்டு தம்பி ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உங்களோட கோரிக்கை என்னமோ நீங்கள் அதை எழுதி கொடுங்க. நாங்கள் வந்து சொல்லிப்போங்க.
சார். இரவு கொடுத்தாச்சு சார். அந்த கம்ப்ளைண்ட் எஸ்சிஎஸ்டி வர்ற மாதிரி எஃப்ஐஆர் கொடுத்தா இரவு புகார் கொடுத்தாச்சுங்க சார் பிரதி.
சரிங்க சரிங்க,
அதன்படி எங்களுக்கு எஃப்ஐஆர் பிரதி.
அதுதாங்க இப்ப என்னன்னு நீங்க என்ன சொல்றீங்க,
அதுதாங்க.
சரி, எங்கள் கோரிக்கை டிமாண்ட்ஸுங்க சுருக்கமாக சொல்லிடுறேன் மேடம்.
அதன்படி நம்ம பண்ணிட்டோம்.
நாங்கள் இரவு கொடுத்த புகார் அடிப்படையில் 194 ஐபிசியை மாற்றி எஸ்சிஎஸ்டியில் பதிவு பண்ணி கொடுப்போம் எஃப்ஐஆர் பிரதிங்க. எஸ்சிஎஸ்டியில் பதிவு பண்ணிட்டாலும் ஏன்னா இவங்க இருளர் எஸ்டி, அவங்க எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டு
இப்ப 194 பிஎன்எஸ்ல இப்ப நம்ம வந்து ஆக்ஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கு மேடம்.
அப்புறம் நீங்க ஆல்டர் பண்ணணும்னு சொல்றீங்களா, அதெல்லாம் நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சு அதுக்கான ஒரு சொல்யூஷன் பண்ணி தான் நம்ம ஆல்டர் பண்ணணும்.
ஆமாம்,
திடீர்னு
மேம், இப்ப
இல்லை
அப்படி நம்ம பண்ண
நீங்க
அப்படி இல்லை
முடியாது.
எஃப்ஐஆர் நீங்க முதல்ல போடுறீங்க, சார்ஜ் ஷீட்ல நீங்க விசாரிச்சு பண்ணி தான் சார்ஜ் ஷீட் போட போறீங்க. இப்ப நாங்க எஃப்ஐஆர் தான் நாங்க ஆர்டர் பண்ணிக்கிறோம். எஸ்ஐ பிரிவு சார்ஜ் இல்ல.
எஃப்ஐஆருக்கு என்ன செக்ஷன் கேட் அவுட் ஆயிருக்கும்?
எஃப்ஐஆர் நீங்க இல்ல இல்ல, நாங்க கொடுத்த தகவல் அடிப்படையில நீங்க எஃப்ஐஆர் ஆர்டர் பண்ணி கொடுங்க. நீங்க சார்ஜ் ஷீட் போடும் போது நீங்க வந்து உங்களுடைய விசாரணை என்னவோ அதை
வந்துருங்க சார், போக வேண்டாம் மேடம். இப்போ எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம், நைட்டு ஃப்ரெஷ் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம். அதுக்கு எங்களுக்கு எஸ்சிஎஸ்டியில் எஃப்ஐஆர் நிவாரணம் நீங்க சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரி பேசுங்க.
அதனால நாங்க குடிச்ச இல்ல, நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில நீங்க ஆல்டர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கறோம்.
அப்புறம் நம்ம
நாங்க வேற ஒன்றும் இல்ல, வேற ஆல்டர்
எங்க கணக்கு எங்க
கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு தான் எஃப்ஐஆர்.
இல்லை மேடம், முதல் கொடுத்ததுக்கு அதை போட்டாங்க மேடம்.
இல்ல மேம், நாங்க எஸ்எஸ்சி
மறுக்க இரவு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்குங்க. இரவு எஸ்சிஎஸ்டியில் ஃப்ரெஷ்ஷாக கொடுத்து.
ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
எங்க அம்மா வந்து எங்க அம்மா வந்த பிறகு கொடுத்துருக்கோம் மேடம் நாங்கள்.
அதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொடுத்தீங்களா?
அதுக்கு முன்னாடி பழைய கம்ப்ளைண்ட் மேடம். அது அந்த காப்பி ஏற்கனவே ஃபர்ஸ்ட்டு அந்த
ஏற்கனவே நடந்தது சம்பவம்.
ஏற்கனவே அடிச்சது.
டிசம்பர் மாசத்துல கொடுத்துருக்கோம் மேடம், 2023.
இப்ப இறந்து போனதுக்கு அப்புறம் யார் கொடுத்தாங்க?
எந்த இடத்துல வந்தீங்க?
எங்க அம்மாவும்
ஏப்பா நீங்க எத்தனை வாட்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க? இன்னைக்கு எத்தனை வாட்டி கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்?
ரெண்டு தடவை.
நேத்து ஒண்ணுதான்
எங்கேங்க?
மூணாவது ஒரு கம்ப்ளைண்ட் தானே கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துருக்கீங்களா? அதை யார் எழுதி கொடுத்தது?
அந்த கம்ப்ளைண்ட் பேஸ்
எங்க அம்மாவும் எங்களை வச்சுதான் கேட்குறாங்க. பக்கீர் சார் தான், பக்கீர் சார் தான்.
எழுதுனது யாரு?
அவர்கிட்ட எழுதிருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி தான் செக்ஷன் வருங்க. என்ன கம்ப்ளைண்ட்
சரிங்க மேம், அதுதான் இப்போ ஆனா அவங்க இப்போ நேற்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வர்றதுக்கு முன்னாடி கொடுத்தாங்கன்றாங்கல்ல, இவங்க அந்த பசங்க இல்லை.
ம் ம் ம்
அதனால இப்போ அவங்க வந்து இப்போ கம்ப்ளைண்ட் ஆல்டர் பண்ணி கொடுக்க சொல்லி அது சர்வே பண்ணி.
அதுக்கான சொல்யூஷன் தான் இரு, அமைதி.
இருங்க, அவர் கணக்கு வருது, இருங்க ஒரு நிமிஷம். கணக்கு
ஏன் வந்துடுறீங்க?
எங்க
பழைய கம்ப்ளைண்ட்டே அதில் பண்ண.
தாண்டி வர்றோம்.
யாராவது ஒரு ரெண்டு பேர் வாங்க.
வரேங்க மேடம். இந்த
நான் அந்த ரிப்போர்ட் வந்துச்சு. நான்.